வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணி வலையில் சிக்கிய பெரிய கட்சிகள், அரசியல் களமே மாறுகிறது. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கான ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளெல்லாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தொடர்ந்து தெரிந்து கொள்ள முடியும். அதாவது கூட்டணி வலைகளை வீச துவங்கி இருக்கிறது கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக மற்றும் தவெக அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. இந்த வலையில் யார் யார் சிக்கிறாங்க, சிக்காமல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்கிறது யார், இந்த வலைக்குள்ளே போகலாமா இல்லை இந்த அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலில் இந்த பகுதியில் போகலாமா இல்லை வலை வீசியிருப்பாங்களா, நம்ம மாட்டிப்போமா அப்படின்ற குழப்பத்தில் ஒரு சில கட்சிகள் இருக்கிறது. அந்த பக்கமாக போய் அந்த வலையில் மாட்டிக்கிட்டு இப்போ நம்ம வேறு வழியில் சிக்கிட்டோம், என்ன நடக்குதோ பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு பக்கம் இருக்கிற கட்சிகள் இருக்குது. இல்லை இல்லை நம்ம எந்த வலையும் போகக்கூடாது, வலையும் வேணாம் கிளையும் வேணாம், நம்ம வந்து பார்த்திங்கன்னா தனித்து செங்குத்தாக நிற்போம் அப்படின்ற மாதிரி ஒரு சில கட்சிகள் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியில் வந்து திமுக பலமாக இருக்கிறதா, அந்த கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா சலசலப்பு மோதல்கள் ஏற்படுகிறது திமுகவில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிக சீட்டுக்கள் வேணும் அப்படின்றது காங்கிரஸ், விசிகாவும் அதே நிலைப்பாடு வைக்கிறது, சிபிஎம்எம் இதே நிலைப்பாடை வைக்கிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் திமுக எப்படி பிரித்து கொடுக்க போகிறது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கிறது. ஏன்னா மதிமுகவும் அங்கே மாட்டிகிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் மக்கள் நீதி மையம்ன்ற ஒரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படின்னு வந்து கூட்டணி கட்சிகள் எப்படியோ போயிட்டுருக்கு. எதில்? திமுகவில். அதிமுக பாமக இணைஞ்சிருக்கு, பாஜக இருக்கிறது, புதிய தமிழகம் கட்சின்னு ஒரு சில சிறிய சிறிய கட்சிகள் வந்து இணைஞ்சிருக்கு. ஸோ அவங்க கூட்டணியில் பாஜகவே அதிகப்படியான தொகுதிகளை கேட்குது. இதில் அதிமுக நாங்கள் என்ன போட்டிடுறதா இல்லை வேடிக்கை பார்க்குறதா அப்படின்ற ஒரு சூழலுக்கு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க, ஒரு தளர்ச்சியில் இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைக்கலாமா இல்லை வேணாமா, தனித்து போட்டியிடலாமா, அவங்க நிலைப்பாட்டிலே கொஞ்சம் சிக்கல் இருக்குது. ஏன்னா அவர்களுடைய தலைவர் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தொடர்ந்து விசாரணை, சிபிஐ அப்படி இப்படின்னு இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் படம் ரிலீஸ் ஆன ஜனநாயகன் படம் ஒரு பக்கம் சிக்கல் இருக்குது. இப்போ கூட அந்த திரைப்படம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறதா இருந்தது, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுலேயும் வந்து ஒரு சிக்கல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு இது உள்ள தொடர்ந்து சிக்கல் இருக்கிறதுனால அந்த கட்சியில் ஒரு ஸ்டாண்டர்டான முடிவு வந்து எடுக்க முடியாமல் அப்படி இப்படின்னு காலம் தாமதம் ஆகிட்டு இருக்கு. அது மாதிரி நான் தவெகவுக்கு போயிட்டுருக்கு. நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இதுவே தான், கோட்பாடே தான், தனித்து தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறார். அந்த கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, சாப்பாடுனா கூட்டு பொரியல், ஓகேங்களா, கூட்டாக இருக்கும், சண்டைனா தனித்து தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அவருடைய வசனங்களும் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ அதுக்கேற்றப்போ அவங்க வந்து பயணிக்கிறாங்க. இதை ஒருங்கிணைத்து பார்க்கும்போது சப்போஸ் தவெகவுடன் அதிரடியாக அதிமுக இருக்கக்கூடிய கூட்டணிகளும் தவெகவில் திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் வந்தாங்கன்னா அரசியல் களமே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக மாறக்கூடிய சூழல் என்பது இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவல் குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.